வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்றைக்கி வந்துட்டு இந்த பிள்ளை என்ன மீன் கொண்டு வந்திருக்கு குழம்புக்கு அப்படி சொல்லிட்டு பார்க்குறீங்களா மக்களே? இங்கே பாருங்கள், சீலா. எவ்வளோ பெரிய சீலா மீன் பார்த்தீங்களா? வஞ்சரம் சொல்லுவீங்களா மக்களே நீங்கள், அதை தான் நாங்கள் வந்துட்டு சீலான்னு சொல்லுவோம். பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு, சூப்பராக இருக்கும்ல. வாங்க மக்களே குழம்பு வைக்கலாம். எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
மக்களே ஃபஸ்ட்டு வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியும், விறகடுப்பில் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. கேஸில் நம்ம வைக்கிறத விட வந்துட்டு விறகடுப்பில் வைக்கிறது. இப்போ அடிக்கடி வந்துட்டு விறகுல தான் நான் வந்துட்டு வச்சிட்ருக்கேன் குழம்பு எல்லாமே. இதை ரெகுலர் பழக்கமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் மக்களே. சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டிருக்கேன். நான் கடுகு போடல மக்களே, கடுகு போடலை. ஏன்னா முருங்கைக்காய் போட்டு வைக்கிறனால நான் கடுகு போடலை. அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் மக்களே, சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்துட்டு லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அது குட்டி வெங்காயம் தான், ஒரு 4-5 வெங்காயத்தை வந்துட்டு நான் வெட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வெட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா வதக்குறதுனால காரம் அந்த அளவுக்கு தெரியாது. இந்த பச்சை மிளகா அந்த அளவுக்கு காரமும் இல்லை. அதனால் வந்துட்டு நான் ஒரு 3 போட்டிருக்கேன் மக்களே. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்துட்டு நம்ம பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வதக்குவோம் அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு முருங்கைக்காய் மீன் அதுதான் தெரியணும், மற்றபடி வெங்காயம்லாம் ரொம்ப பெருசாக தெரியக்கூடாது. நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா. தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி 2 போட்டிருக்கேன். நல்லா பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக தான் மக்களே போட்டிருக்கேன். இது நல்லா சுருளை வதங்கி வரட்டும். இதை வதக்காமல் அப்படியே முருங்கைக்காய் எல்லாம் போட்டு நல்லா கூட்டி வைக்கலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன் மக்களே. முருங்கைக்காய் போட்டால் வந்துட்டு எதுக்கு முருங்கைக்காய் அதிகமாக மீன் குழம்புக்கு போடுவாங்கன்னா, இந்த ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த மதன மீன், ஓரா மீன்லாம் நல்லா ஸ்மெல்லு வரும். வீடு ஃபுல்லாக ஸ்மெல்லாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஸ்மெல் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முருங்கைக்காய் போட்டால் வந்துட்டு அந்த ஸ்மெல் வராது மக்களே. அந்த வெடுக்குவாடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வரவே வராது. சூப்பராக இருக்கும் குழம்பு. டேஸ்ட்டுக்காகவும் போடலாம், இருந்தாலுமே மணமாகவும் அந்த குழம்பே ஒரு மாதிரி வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். மீன் குழம்பே சூப்பராக இருக்கும்.
நான் மசாலா பொடியை போட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். எப்பயுமே மசாலா பொடி போட்டுட்டு நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிடணும் மக்களே. நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு செகண்ட் 2 செகண்ட் வந்துட்டு கிண்டி விட்டுட்டு நம்ம உடனே தண்ணி ஊற்றிடணும். ஏன்னா மசாலா கருகிடக்கூடாது. அதனால் அதே இது கேஸில் செஞ்சால் ஸ்லோவாக செய்வோம். இது வந்துட்டு விறகடுப்புனால டக்குன்னு தண்ணியை ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு புளி கரைச்சி ஊற்றிட வேண்டியதான் மக்களே. புளி வந்துட்டு கொஞ்சம் இதுக்கு அதிகமாகலாம் புளி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நம்ம மற்ற மீன் குழம்புக்கு இந்த எக்ஸ்ட்ரா புளி வைக்கிறது என்ன குழம்புக்கு வைப்பாங்கன்னா இந்த பாலை மீன் இந்த குழம்புக்கு வைப்பாங்க. ஏன்னா அது எக்ஸ்ட்ரா புளி வச்சாதான் அந்த மீன் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு அப்படி கிடையாது, கொஞ்சமாகவே நம்ம புளி வச்சுக்கலாம். சாலை மீன் பாறை மீனுக்கு எப்படி புளி வைப்போமோ அந்த அளவுக்கு புளி வச்சுக்கலாம். நல்லா வந்துட்டு நான் கிண்டி விட்டுக்கிறேன். முருங்கைக்காய் போட்டு ஒரு நாள் குழம்பு வச்சு பாருங்கள். முருங்கைக்காய் பெஸ்ட்டு என்ன குழம்பு நல்லா இருக்குன்னா சாலை மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் மக்களே முருங்கைக்காய் போட்டால். அப்புறம் வந்துட்டு இந்த குருங்கை மீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குருங்கை அந்த அளவுக்கு யாரும் மோஸ்ட்லி எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் குருங்கை மீன் அந்த முள் மீனாக இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழையெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாழை மீனில் நான் ஒரு நாள் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சு காமிக்கிறேன் மக்களே. வாழை வந்துட்டு எங்கள் சைடு முன்னாடி நிறையா கிடைக்கும், இந்த சைடு இப்போ வந்துட்டு அது அந்தளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தேங்காவை வந்துட்டு நான் ஊற்றிக்கிறேன் மக்களே. தேங்காயில் வந்துட்டு நான் வெங்காயம் மட்டும் போட்டு அரைச்சிருக்கேன். அம்மியில் அரைக்கல மக்களே, ஏன்னா டைம் ஆகிட்டு. நான் கடற்கரைக்கு போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் டைம் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு கடை கடைன்னு வச்சேன். அதனால் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு மிக்ஸ்லேயே அரைச்சிக்கிட்டேன். அம்மியில் அரைச்சா இன்னுமே குழம்பு சூப்பராக தான் இருந்திருக்கும். இன்னொரு நாள் அரைச்சி வச்சுக்கலாம் மக்களே. அப்புறம் வந்துட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவுக்கு. உப்பு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை மக்களே, ஆனால் கூட ஆயிடக்கூடாது, அதனால் பார்த்தே போடுங்க.
அந்த சைடு ஓரம் வந்துட்டு நம்ம வதக்கும் போது அதிகமாக வந்துட்டு இந்த சைடில் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு எடுத்து வலிச்சு விடணும். அதில் தான் வந்துட்டு குழம்பு டேஸ்ட்டே இருக்குமா என்னோட அம்மாச்சி சொல்லுவாங்க. அதை எடுத்து நல்லா சுத்தமாக வலிச்சு விட்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மக்களே. நீங்களுமே அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு கொட்டி வச்சாச்சு. உப்பு உரப்பு எல்லாம் பார்த்து கொட்டி வச்சாச்சு மக்களே. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நல்லா கொதிச்சு வந்துருக்குதா? முருங்கைக்காய் வந்துட்டு மிதக்குது பார்த்தீங்களா, மிதந்தாலே வெந்துட்டுன்னு அர்த்தம். அது உள்ளே கிடந்துச்சுன்னா வேகலை, மிதந்தா வெந்துட்டு. இந்த டிப்ஸ் யாருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரில, ஆனால் எனக்கு தெரியும் மக்களே. மீனை பார்த்தீங்களா, வஞ்சர மீன் சொல்லுவீங்க பார்த்தீங்களா, நாங்கள் சீலான்னு சொல்லுவோம். எங்கள் அக்கா வீட்டில் கொடுத்தாங்க எங்கள் அக்கா வீட்டில் கொடுத்தாங்க மக்களே மீன். நான் வந்துட்டு கடற்கரையிலேருந்து வாங்கலை, அவங்க வீட்டில் வந்துட்டு முழு மீனாகவே கொடுத்தாங்க. இந்த பாதி குழம்பு வச்சுச்சு பாதி வந்துட்டு இருக்குது மக்களே. ஃபுல்லாக எல்லா மீனையும் போட்டுக்கலாம். இந்த மீன் வந்துட்டு டக்குன்னு வெந்துடும். வஞ்சரம் வந்துட்டு டக்குன்னு வெந்துடும் மக்களே. ரொம்ப நேரம்னு போட வேணாம், 5 நிமிஷம் தான். 5 to 7 நிமிஷம் அவ்வளோதான் போதும். அதை ஸ்லோவாக வச்சு நான் வந்துட்டு தீயெல்லாம் வெளியே எடுத்துட்டேன். நல்லா வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம மூடி வச்சு கொதிச்சோடனே மல்லியில் போட்டு இறக்குறதா மக்களே. இப்போ நான் ஒரே ஒரு விறகு மட்டும் தான் வச்சு நான் கொதிக்க விட போகிறேன் மக்களே. பாருங்கள், சூப்பராக நல்லா அந்த முருங்கைக்காவில் வந்துட்டு உப்பு, புளி, உரப்பு, உரப்புனா நாங்கள் காரம் சொல்லுவோம், அது எல்லாமே சேர்த்து சூப்பராக வந்துட்டு பிடிச்சிருக்கும். மல்லி இலையை தூவியாச்சா, அவ்வளோதான் மக்களே. கிண்டி விட்டுட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் மீனை. முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் வந்துட்டு உடனே வெந்துடும். இது சாதத்தில் போட்டு ஊற்றி மீன் வச்சு பொரிச்ச மீனை வச்சு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள்.
வெந்துட்டு மக்களே, மீன்லாம் நல்லாவே வெந்துட்டு ஒரு 5 நிமிஷம் தான் போட்டேன். இப்போவும் கொதிச்சுட்டே தான் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இறக்கிக்கிறேன். இறக்கி வச்சுட்டு நான் வந்துட்டு மீன் பொரிக்க போகிறேன். அதே வஞ்சர மீன் தான் மக்களே. கடலெண்ணெய் ஊற்றி பொரிக்கிற மக்களே. ஏன்னா கடலெண்ணெய் தான் நமக்கு ரொம்ப ஹெல்த்து. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதை 3 யூஸ் பண்ணாலே அந்தளவுக்கு கொலஸ்ட்ராலே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அதை யூஸ் பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு மீன் போடும்போது டக்குன்னு சட்டி சுட்டுட்டு மக்களே. நான் எப்பயுமே கரண்டியை வச்சு தான் போடுவேன். இன்றைக்கி வந்துட்டு சரி கையை வச்சு போடுவோமே, பெரிய மீனாக இருக்கேன்னு நினச்சேன். டக்குன்னு சட்டி சுட்டுட்டு 5 மீன் மக்களே. பொரிக்கிறதுக்கு 5 மீன் எடுத்திருந்தேன். குழம்புக்கு வந்துட்டு ஒரு 5-6 மீன் எடுத்திருந்தேன். போட்டோன்னே வந்துட்டு இப்படி செஞ்சால் அந்த மசாலா வந்துட்டு டக்குன்னு கீழே ஒட்டாது. அதனால் வந்துட்டு நான் அப்படி செஞ்சு விட்டேன். நம்ம சிக்கனுமே போட்டாலுமே அப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா வந்துட்டு டக்குன்னு பிடிக்காது. கீழே வந்துட்டு அந்த அளவுக்கு பிடிக்காது. பார்த்திங்களா எப்படி வந்திருக்குன்னு. அந்த போட்டோடனே நம்ம வந்துட்டு இப்படி செஞ்சோம்னா கீழே வந்துட்டு பிடிக்காது. நான் அந்த மீனை வந்துட்டு செய்யாம விட்டா அது வந்துட்டு பிடிச்சிருக்கும் மக்களே. ஒரு குட்டி மீன் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த மீனில் இந்த சைடு ஒரு மீன் கிடக்கு. இந்த மீனை தான் மக்களே நான் பரட்டி விடாமல் போயிட்டேன். அதனால் வந்துட்டு ஒட்டிட்டு சிக்கனுமே போட்டாலுமே அதே மாதிரி தான் செய்யணும். இங்கே பார்த்தீங்களா கொஞ்சமாக ஒட்டி இருந்துச்சு. சரி பரவாயில்ல மக்களே, அவ்வளோதான் வெந்துட்டு மக்களே. எடுத்துக்கிற மீனை பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் சாம்பார் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இந்த வஞ்சர மீனுக்கு சாம்பார் வச்சு பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்ணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதோட அது வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் மட்டும் கொஞ்சம் வேகலை மக்களே. அதனால் நான் கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். அது கிடக்கட்டும், கொஞ்சம் வேகட்டும். குழம்பு ரெடி ஆகிட்டு மக்களே. சூப்பரான சீலா மீன் குழம்பு. இறக்கிட்டும் தாளிச்சுக்கலாம் மக்களே. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் வதக்கி வச்சா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகம், அவ்வளோதான். அப்புறம் பொரிச்ச மீன் இருக்குது பார்த்தீங்களா?
இதான் மக்களே நம்ம வீட்டு சமையல்.
மக்களே பார்த்துருப்பீங்க நான் வந்துட்டு எப்படி குழம்பு வச்சேன், வஞ்சர மீன் குழம்பு வந்துட்டு நான் எப்படி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து இந்த மணிக்கு மீன் வீடியோ வேணால் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you, bye. நாளைக்கு வந்துட்டு என்ன மீன் கிடைக்குது நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. பாய்.